V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
விமான விபத்து: அகமதாபாத் மருத்துவமனையில் குஜராத் முதல்வர் ஆய்வு. விமான விபத்துக்குள்ளானதை அடுத்து குஜராத் முதல்வர் பூபேந்தர் பட்டேல் அகமதாபாத் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு பிற்பகல் 1:30 மணி அளவில் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 171 புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்தது. இதில் 168 இந்தியர்கள், 53 பிரிட்டன் நாட்டவர்கள், 7 போர்ச்சுகீசியர், 2 விமானிகள், 10 விமான ஊழியர்கள் என 242 பேர் பயணித்துள்ளனர். விமான நிலையத்திற்கு அருகே மேதானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்துள்ளதால் குடியிருப்பு பகுதிகளில் உள்ளவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை 130 பேரின் உடல்கள் கருகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர் பிழைத்தவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் அகமதாபாத் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். காயமடைந்தவர்கள் அங்கு சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் நிலவரம் குறித்து மருத்துவர்களிடம் விசாரிக்கிறார்.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।